ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்க பானை தயிர், அதாவது கல்யாண பந்தியில் வைப்பாங்கள பானை தயிர், அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு பானையை ஃபஸ்ட்டு இது மாதிரி நம்ம கழுவிக்கணும். ஏன்னா பானையை வந்து செஞ்சு எரிச்சிருப்பாங்க, அந்தோட டஸ்ட்டு அந்த சாம்பல்லாம் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம பானையை கழுவிக்கணும். கழுவிட்டு இந்த நார் இல்லைனாக்கா தேங்காவோட அந்த குடுமி நார் இருக்கும்ல, அதை வச்சு தேய்ச்சி கழுவிட்டு நல்ல தண்ணியில் ரெண்டு அலசு அலசிட்டு வச்சிடணும். அடுத்து நம்ம பால் காய வச்சு ரெடியாக வச்சிட்டோம். பால் காஞ்சி ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் இப்போ நம்ம ஹட்சன் தயிர் அது ஒரு 3 லிட்ரு ஊற்றிக்கிறோம். இது வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிட்டு மத்தியானம் லஞ்சுக்கு உள்ள சாப்பாட்டுக்கு உள்ள தயிர் நம்ம செய்கிறது. அதனால் நைட்டே உர ஊற்றி வச்சாதான் காலையில் நல்லா உறைஞ்சி நல்லா தயிர் கெட்டியாக இருக்கும் தயிர். இப்போ நம்ம பானையை கழுவிட்டோம், தயிரையும் கலந்துட்டோம். இப்போ வந்து ஒவ்வொரு பானையிலையா நம்ம அந்த பாலையும் தயிரையும் கலக்கணும்ல, அந்த மிக்சிங்கை நம்ம ஒவ்வொரு பானையிலையா ஊற்றணும். இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான், இருந்தாலும் நம்ம பண்ணி தான் ஆகணும். இது பார்த்திங்கன்னா ஒரு 700 பானை, 700 பேர் சொல்லியிருக்காங்க மத்தியானம் லஞ்சுக்கு. அந்த 700 பானைக்கு நம்ம ஒரு ஒரு பானையிலையா தயிர் பால் இரண்டையும் சேர்த்து நம்ம ஊற்றுறோம். இப்போ இந்த பானை தயிரில் பார்த்திங்கன்னா நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ மண் பானையில் தண்ணி வச்சு குடித்தாலே குளிர்ச்சியாக இருக்கும் கோடை காலத்தில். இது மாதிரி பானையில் தயிரை ஊற்றி உரைய வச்சு சாப்பிட்டா அது ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. இதை வந்து எப்படி மூடுறாங்கன்னு பாருங்கள்.
சில்வர் ஃபாயில் அது ஒன்று இருக்கும், அதை நம்ம அங்கே கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நான் உங்களுக்கு அடுத்து காட்டுறேன் மூடுறப்ப. இப்போ நம்ம ஒன்று ஒன்றுக்கா ஊற்றுறோம், எல்லா பானைக்கும் ஊற்றுறோம். இப்போ பார்த்தீங்களா ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. வாங்க இதை பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே பார்த்தீங்களா, இதான் அந்த சில்வர் ஃபாயில். இதை கட் பண்ணி அந்த பானையை க்ளோஸ் பண்ணுறாங்க. ஏன்னா டஸ்ட்டு எதுவும் படாமல் இருக்க, தூசி எதுவும் படாமல் இருக்க, நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்க போகுது ஒரு இடத்துல, அதில் எதுவும் படாமல் இருக்கிறதுக்கு நம்ம இதை சில்வர் ஃபாயில் வச்சு மூடி வைக்கிறோம். மூடி ஒரு ஓரமாக இதையும் அடுக்கி வச்சிட வேண்டியதான். அடுக்கி வச்சுட்டு எல்லா பானைக்கும் போட்டாகணும். எல்லா பானைக்கும் போட்டுட்டு தான் அடுக்கி வைக்கணும். வச்சுட்டு காலையில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பந்தியில் பார்ப்போம் நம்ம. இப்போ வந்து ப்ராசஸ் இன்னும் முடியல. இதை அடுக்கி வச்சுட்டு நம்ம எல்லாம் தூங்க போயிடலாம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 மணி, நைட்டு 12 மணி. இன்னும் வேலை முடியல, இந்த வேலை முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம டிஃபன் போட்டோம்,
இரவு டிஃபன் போட்டோம். அதை முடிச்சிட்டு வர
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இப்போல்லாம் இதை முடிச்சுட்டு படுக்க போயிடுவாங்க. மோஸ்ட்லி ஒரு முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் ஒரு கால்வாசி வேலை தான் இருக்குது. எல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இன்னும் ஒரு கால்வாசி பானை, அதையும் சில்வர் ஃபாயிலில் போட்டு மூடி அடுக்கி வச்சிடலாம். பாருங்கள், ஒவ்வொரு பானையும் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா இருக்கா? பார்த்தீங்கன்னா எல்லா பானையும் ஒரு வழியாக செஞ்சு முடிச்சாச்சு. அடுக்கி வச்சுட்டு போய் நம்ம படுக்கலாம். காலையில் எழுந்திரிச்சி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் செய்யணும். அதனால் சீக்கிரம் படுத்தாதான் சீக்கிரம் எழுந்திரிச்சி செய்ய முடியும். காலையில் வந்து பார்க்கலாம், லஞ்சில் பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லஞ்சில் எப்படி இருக்குது பாருங்கள். தயிர் நல்லா கெட்டியாக உறைஞ்சி போய் இந்த பானையிலே ஒட்டிக்கிட்டு இருக்குது. அந்த பானையோட குலுக்கி ஊற்றுறப்ப எப்படி வருது பாருங்கள், செம்ம டேஸ்ட்டுங்க. இங்கே பந்தி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. பந்தியில் எல்லாம் சாப்பிட வந்துட்டாங்க. நம்ம பானை தயிரையும் வச்சாச்சு. எப்படி பந்தி ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.